வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP approval சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் வடவள்ளி நவாவூரில் அமைஞ்சிருக்குங்க. நவாவூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. அகலம் 40 அடிங்க, நீளம் 44 அடியாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 4.82 சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த சைட் சாஃப்ட் சைட் கிளாசிஃபிகேஷனில் அமைஞ்சிருக்குங்க. 30 ஃபீட் ரோட் அப்ரோச்சிங்கில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 21 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.